கோவையில் நம்ம பேங்க் ஆஃப் பரோடா ப்ராப்பர்ட்டி ஃபேர் 2026 கண்காட்சி ஜனவரி 24 மற்றும் 25 ஆகிய 2 நாட்கள் சாய் அபிமான் ஏஜென்சி நடத்துகிறது. 2026ஆம் ஆண்டுக்கான பேங்க் ஆஃப் பரோடா ப்ராப்பர்ட்டி ஃபேர் 2026 கண்காட்சி வரும் ஜனவரி 24 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் 2 நாட்கள் கோயம்புத்தூர் அவினாசி சாலையில் உள்ள சுகுணா கல்யாண மண்டபத்தில் நடத்துகிறது. இந்த கண்காட்சி 2 நாட்களிலும் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை செயல்படும். பொதுமக்களுக்கு அனுமதி இலவசம். இந்த நிகழ்வை பற்றி கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர் தேன்மொழி தினேஷ்குமார் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசுகையில், கோவையில் நம்ம பேங்க் ஆஃப் பரோடா ப்ராப்பர்ட்டி ஃபேர் 2026 2 நாள் கண்காட்சியில் சிறந்த கட்டுமான நிறுவனங்கள், முன்னணி விளம்பரதாரர்கள் மற்றும் மனை விளம்பரதாரர்களை ஒரே கூரையின் கீழ் ஒன்றிணைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த கண்காட்சியில் அடுக்குமாடி குடியிருப்புகள், வில்லாக்கள், மனைகள் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான குடியிருப்பு திட்டங்கள் காட்சிப்படுத்தப்படும். வீடு வாங்குபவர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு இந்த கண்காட்சி உதவும் என தெரிவித்தார். மேலும் இக்கண்காட்சியில் தமிழ்நாட்டின் முதன்மை ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த கண்காட்சியில் மனைக்கடன், வீட்டுக்கடன் மற்றும் பிரத்யேக சலுகைகள் பேங்க் ஆஃப் பரோடாவுடன் இணைந்து வாங்குபவர்களுக்கு உடனடி உதவியை வழங்குகிறது. இந்த நிகழ்வினை சாய் அபிமான் ஏஜென்சி ஏற்பாடு செய்துள்ளது. வரும் ஜனவரி 24ஆம் தேதியன்று காலை 10 மணி அளவில் இக்கண்காட்சியினை கோயம்புத்தூர் மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் திறந்து வைக்கவுள்ளார். கோயம்புத்தூர் மற்றும் அருகில் உள்ள மாவட்டங்களிலிருந்து வீடு வாங்க விரும்புவோர் மற்றும் ரியல் எஸ்டேட் முதலீட்டாளர்கள் உட்பட ஏராளமான பார்வையாளர்கள் இந்த கண்காட்சியில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்டால் முன்பதிவுகள் மற்றும் கூடுதல் விவரங்களுக்கு 9578488877 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்தார்.